வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலும், வேலைக்காரியின் கண்கள் தங்கள் எஜமாட்டின் கையை நோக்கி இருக்குமா போலும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது. பாருங்கள், ரொம்ப அருமையான ஒரு ஒரு இமேஜரி இங்கே பார்க்கிறோம். ஒரு வேலைக்காரன், ஒரு வேலைக்காரி தன்னுடைய எஜமான் அல்லது எஜமானுடைய கண்களை அல்லது அவருடைய முகத்தை, அவருடைய கைகளை நோக்கி கொண்டே இருப்பது போல தங்களுக்கு தேவையான ஒன்று இருக்கிறது. ஆனால் அதன் நடுவில் அவர்கள் முகத்தை நான் பார்த்து கொண்டிருக்கையில் அவர்களுடைய ஒரு கண் அசைவு அல்லது அவருடைய ஒரு கை அசைவு என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும் என்று எவ்வளவு பொறுமையோடும் அதே நேரத்தில் வாஞ்சையோடும் அவர்கள் முகத்தை நோக்கி கொண்டிருப்பார்களோ, அதே போல ஆண்டவரே, நான் இப்பொழுது என்னுடைய கடினமான சூழ்நிலையில் நீர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் உம்மையே என்ன செய்கிறது, நோக்கி கொண்டிருக்க. கர்த்தர் நமக்கு இரங்கும் வரைக்கும் அவர் இரக்கம் செய்கிற தேவன். மூணாவது வசனத்துல பாருங்க, எங்களுக்கு இரங்கும் கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும். அப்படியானால் ஆண்டவரிடத்தில் ஏராளமான இரக்கங்களும் கிருபைகளும் உண்டு. நம்முடைய கண்கள் இந்த காலவெளியில ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே ஒரு வேலைக்காரன் ஒரு எஜமானரை நோக்கி இருப்பது போல எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி பார்க்கிறது. வசனம் சொல்கிறது, அவரை நோக்கி பார்த்த முகங்கள், என்ன வசனமா, அவர்கள் பிரகாசம் அடைந்தன, அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஒரு தடவை சொல்லாம அந்த வசனம், அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன, அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. இதை நல்லா உணர்ந்த சங்கீதக்காரன் சொல்ற, ஆண்டவரே நிந்தனையினால் மனிதர்கள் நிந்திக்கும் போது நமக்கு எப்பொழுது ஆண்டவரை அதிகம் பிடித்து கொள்ள வேண்டும் என்றால் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் அதிகமாய் நம்மை நோக்கி வரும்போது மாத்திரமல்ல, எப்பொழுது தாழ்வின் பாதைகளில் ஒதுக்கப்பட்ட நிலைகளில் மனிதருடைய நிந்தனையினால் நாம் நிறையப்படும் போது நம்முடைய கண்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தினோமானால் நாம் ஒரு போதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் நம்முடைய தலைகளை அவர் உயர்த்துகிறவர். அவர் சொல்லுகிறார், வெட்கப்பட்ட தேசத்தெல்லாம் ஆண்டவர் எப்படி வைப்பாரா, கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்கிறவர். சத்துருக்களுக்கு முன்பாகத்தான் அவர் பந்தியை ஆயத்தப்படுத்துகிறவர். எங்கே தலை குனிந்தோமோ அங்கேதான் நம்முடைய தலைகளை அவர் நிமிர பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அவரை விட்டு நம்முடைய கண்களை ஒரு போதும் நாம் அகற்றிவிடக் கூடாது. வசனம் சொல்கிற ஆண்டவரே, நீர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. இந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டோமானால் எந்த சூழ்நிலையும் எந்த வனாந்திரத்தையும் எந்த ரிஜெக்ஷனையும் கடந்து வருவதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வார்.